ஹாய் கைஸ், லாஸ்ட் எபிசோட்ல அரசர் இருக்கார்ல, அவருக்கு அவங்க அம்மா ஞாபகம் வந்து அப்படியே நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு இருக்க அவ பார்த்தீங்கன்னா வெகுளியாக பேசிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் அவன் குடிக்க மாட்டான்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு அரசர் மரியாதையே இல்லாமல் அவ பாட்டுக்கு பேசிட்டு இருக்க. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஷாக் அடிச்ச மாதிரி அவங்க அம்மா நினைப்பில் அப்படியே ஹீரோயினை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அரசரை தேடிக்கிட்டு இருக்காங்களே, அவங்க எல்லாருமே இந்த ரிவர் கிட்டலாம் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் இருக்கால, வேணும்னே பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு அழுக்கான துணி இருக்கு போல, கொஞ்ச நேரம் காற்றுல காய போட்டு வேணும்னே வந்து அரசர் மேலே காய போட்டுட்டு போயிட்டு இருக்கா. என்னோட ரிவெஞ்சுடா உனக்கு, சாவுடா அப்படின்ட்டு தூங்கும்போது கூட பரவாயில்ல ஏதோ கியூட்டாக தான் இருக்கான்ட்டு நம்ம அரசர் அப்படியே பார்த்துக்கிட்டு போயிட்டு இருக்க. அவரும் பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. சரி இப்போ எங்கே தான் போகிறது அப்படின்ட்டு இருக்க நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அந்த நதிக்கரை ஒன்று இருக்குல்ல பக்கத்தில், அங்கே தான் தேட போகணுன்ட்டு அவளும் சரி சிட்டுவும் சரி ரெண்டு பேரும் போயிட்டாங்க. இங்கே அரசர் தூங்கிட்டு தான் இருக்காரு. நம்ம ஹீரோயின் நதிக்கரைக்கு வந்தோடனே சரி ச்சே இதுலேருந்து நான் எப்படியாச்சும் கண்டுபிடிச்சே ஆகணுன்ட்டு கொஞ்சம் காலெல்லாம் கழுவுறா. கழுவிட்டு நல்லா தண்ணி சிலு சில்லுன்னு இருக்கு, எவ்வளோ அருமையாக இருக்குல்ல தண்ணி, அந்த காலத்துலலாம் இப்படி எல்லாமா இருந்துச்சுன்னு இருக்க. ஆமாம் எப்படி இருக்கு பாருங்க அப்படின்ட்டு சிட்டுவும் அவளும் விளையாடிட்டு இருக்காங்க. ஆனால் தேடிட்டு இருக்கிறவனுங்களா பார்த்தீங்கன்னா அரசரை கண்டுபிடிச்சிடுறாங்க. அரசை உங்களுக்கு என்னாச்சு அப்படின்ட்டு அஞ்சு நிமிஷத்துல அப்படியே ராஜ மரியாதையோட உட்காந்துட்டு இருக்க அரசர் பார்த்தீங்கன்னா என்ன அசிங்கப்படுத்தினவன் இந்த ஏரியால தான் இருக்கான், அவனை எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும்ட்டு நம்ம ஹீரோயினை டார்கெட் பண்ணி சுத்திக்கிட்டு இருக்காங்க. அவ பக்கத்துல தான் இருக்கா, எப்படியாச்சும் கண்டுபிடிச்சாகணும்ட்டு இவரும் பார்த்தீங்கன்னா அப்படியே வேட்டையாடி வெறியெல்லாம் சுத்திட்டு இருக்க இவ அதெல்லாம் தெரியாம தலை கஜகி வச்சுட்டு இருக்கா. ச்சே இவ்வளோ ரெஃப்ரெஷிங்காக இருக்கலன்ட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் இவ பார்த்தீங்கன்னா ஏன் அங்கே ஒளிஞ்சிருந்தேன்னு கேட்கும்போது இந்த மாதிரி அரசருக்கு பொண்ணுங்களெல்லாம் பிடிச்சிட்டு போயிடுவாங்களே, அதனால அதுலேருந்து தப்பிக்கணும்னு தான் ஒளிஞ்சிட்டு இருந்தேன், நான் இது வரைக்கும் சேஃபாக இருக்கிறது எனக்கு நல்லது அப்படின்ட்டு இருக்க. ஓ அதெல்லாம் ஜோசன் காலத்துல தானே நடக்கும்ட்டு இவ பேசிக்கிட்டு இருக்கா. அப்போ இவளுக்கு ஒரே ஒரு டவுட்டு, ஆமா இப்போ நம்மளே ஜோசன் காலத்துல தானே இருக்கோம் அப்படின்ட்டு. அப்போ கரெக்டாக ஆளுகளா போக இங்க வாங்க இங்க வாங்கன்ட்டு இவ பார்த்தீங்கன்னா கை காமிச்சிட்டு இருக்கா. அங்க போறது அரசரோட ஆளுக மாதிரி இருக்கு. உடனே சிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வாய மூடிட்டா. இவ்வளோ வருஷம் நான் பண்ண தவத்தெல்லாம் நீ கலைச்சிருவ போல, அங்க சுத்திட்டு இருக்கதே அரசரோட ஆளுக தான், அவங்கெல்லாம் பொண்ணு பாக்குறதுக்கு தான் சுத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ல அவ வாழ்க்கையை அவளே தத்து கொடுத்துருப்பா. கரெக்டாக இவ வாய்ஸ் கேட்டு அவனும் வந்துட்டான். அவன் என்னடி இந்த பக்கம் வரான்ட்டு நம்ம ஹீரோயின் கேட்க, நீ பண்ண வேலைக்கு அவன் இங்கே தாண்டி வருவான் அப்படின்ட்டு சிட்டு சொல்லிட்டு இருக்க, என்னோட தவத்தையே நீ கலைச்சிட்டலன்ட்டு பாவம் எல்லாம் மாட்டிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கதறிக்கிட்டு இருக்காங்க. என்னடா சவுண்டுன்னு பார்த்தா அந்த பொண்ணுங்களா இருக்காங்களே எல்லாத்தையும் அங்கே தான் அடைச்சு வச்சிருக்காங்க. போதுமா சந்தோஷமா உனக்கு, இங்கே வந்து மாட்டை வச்சுட்டு பாரு அப்படின்ட்டு இருக்க. சுத்தி பார்த்தா அங்க இருக்கிறது எல்லாமே பொண்ணுங்க. என்ன நீங்க சும்மா இங்கே நின்னுட்டு இருக்கீங்க, எங்க இருந்து நீங்க வரீங்க அப்படின்ட்டு அவங்களாம் கத்திக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல அதிர்ச்சி, டைம் டிராவல் பண்ணதையே இன்னும் நம்ப முடியல, இப்போ இந்த கூத்து வேறையா அப்படின்ட்டு அந்த பொறுத்து பெண்ணை நாக போறேனான்ட்டு மனசுடைஞ்சு போய் உட்காந்துட்டு இருக்க. அந்த விலங்கெல்லாம் பார்த்து இவ மனசை விட்டுட்டா போச்சு, உன்னை யாராலையும் சரி என்னால காப்பாற்றவே முடியாது அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா கதறிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க. அப்படியெல்லாம் இல்லை, உலகமே அழிஞ்சாலும் சரி நமக்கு வானத்துல இருந்து ஒரு வழி இருக்குன்ட்டு சிட்டு பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன் கொடுத்துட்டு இருக்கா. இப்போ அதுக்கு அடி நேரம் மாதிரி நம்ம ஹீரோயின் ஒரு பாயில் கேட்டுட்டு இருக்க, நம்பணும் நம்பிக்கைதாக்க வாழ்க்கை அப்படின்ட்டு அவ பார்த்தீங்கன்னா தத்துவமா அள்ளி விட்டுட்டு இருக்கா. அங்க ஆளுகளை வந்தோடனே என்னை விட்டுருங்க, நான் வேற உலகத்தை சேர்ந்தவ, இந்த உலகமே நான் இல்லைன்ட்டு அவ எவ்வளவுதான் கதறா. பட் அவனுங்களா பார்த்தீங்கன்னா சிட்டுவையும் சரி இவளையும் சரி வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. இவ எவ்வளோ கதறினாலும் சரி யாருமே விடுற மாதிரியே இல்லை, வாங்க அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேத்தையும் பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போயிடுறாங்க. இவங்க மட்டும் இல்லை கூட எல்லாரும் இருந்திருப்பாங்களே, எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடுறாங்க. போச்சு, இனி இந்த ஃபேண்டசி உலகமா இருந்தாலும் சரி எந்த உலகமா இருந்தாலும் சரி நான் தப்பிக்கிறதுக்கு வேற வழியே இல்லை. அங்கே எப்படி வாழ்ந்தேன் நான், ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணேன், அந்த பணத்தை கூட நான் செலவு பண்ணல, இங்கே பாரு எப்படி உட்காந்துருக்கேன் நம்ம ஹீரோயின் உட்காந்து அப்படியே பொழுகிக்கிட்டு இருக்க.
அப்பதான் சிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும், நம்மளுக்கு எப்படியாச்சும் தப்பிச்சு போகலான்ட்டு இன்னும் அவன் மோட்டிவேஷனை விடலை. அடி போடி அப்படின்ட்டு இவ பத்தாதுக்கு அரசரை வேற பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நஞ்சமாக பகச்சு வச்சிருக்கா. அப்படி அடி அடி நடிச்சு எல்லா சகலையும் பண்ணி வச்சிருக்காள். இப்போ மட்டும் நான் அரசர் கையில் மாட்டினா அவன் கூட என்ன உயிரோட விட மாட்டான். இப்போ நான் என்னதான் பண்ணுவேன்ட்டு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா குழம்பி போய் பைத்தியம் பிடிச்ச மாதிரியே சுற்றிக்கிட்டு இருக்க எப்படியாச்சும் வெளியே போய் ஆகணும்ட்டு இவளுக்கு ஒரே ஒரு வெறி மட்டும் தான் வருது. ஏன்னா அரசர்கிட்ட மாட்டினா அதை விட நிலைமை மோசமாயிடும்ட்டு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எங்கேயோ கூட்டிகிட்டு போயிருக்காங்க. எங்கடா கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா இங்கே ஒரு சென்ட்ரல் சீஃப் மாதிரி இருக்காரு. இவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேர்ள்ஸை சூஸ் பண்ணுறது. இந்த லெஃப்டில் போனால் கேர்ள்ஸ் எப்படியோ அவங்களாம் அரசர் கூட போக மாட்டாங்க, ரைட்டில் போனால் தான் அந்த புறத்துக்கு போட்டுருவாங்க அப்படின்ட்டு இருக்க நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா என்ன அரசருக்கு நான் போய் வேலை செய்யணுமாங்கிற மாதிரி அவங்க கூடலாம் என்னால் இருக்க முடியாதுன்ட்டு இவ ஏதோ ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அக்கா நம்ம கிட்ட வேற வழி இல்லைன்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க, இந்த உலகத்தை சேர்ந்தவளே நான் இல்லைன்ட்டு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா பதறிட்டு இருக்கா. அங்கே போனோடனே அவர் உனக்கு எவ்வளோ வயசு அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு வயசு அப்படின்ட்டு சொன்னோன்னே ரொம்ப லோவாக இருக்க, அதனால நீ அந்த பக்கம் போயிரு அப்படின்ட்டு இவர் பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணி விட்டுறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பக்கம் அப்பாடான்ட்டு இருக்கு. சிட்டிக்கிட்ட இதே ட்ரிக்கை ஃபாலோ பண்ணு அப்படின்னு கண்ணில் காமிச்சிட்டு வர அவ பார்த்தீங்கன்னா எனக்கு முப்பது வயசு அப்படிங்கிறா. அவர் முப்பது வயசுனா அப்படிலாம் தெரியலையே, ஒரு பதினெட்டு மாதிரி தான் இருக்கிற அப்படின்ட்டு இவளை கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க அவ பார்த்தீங்கன்னா டக்குன்னு இல்லை இல்லை எனக்கு இருபத்தெட்டு வயசு பார்த்தா அப்படி தெரியலையா அப்படின்ட்டு இருக்க, சரி நீ கிளம்பு அப்படின்ட்டு அந்த சீஃப் பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணி விட்டுறாங்க. பிரச்சனையிலேருந்து ஃபுல்லாக தப்பிச்சாலும் சரி நம்ம ஹீரோயினுக்கு என்ன போய் ரிஜெக்ட் பண்ணிட்டானே அப்படின்ட்டு மனசோரத்தில் ஒரு சின்ன சங்கட்டம் தான். அடுத்த டைம் நான் பார்த்துக்கிற பாரு அப்படின்ட்டு இருக்க அந்த பொண்ணுங்களெல்லாம் ட்ரெஸ் மாற்றி கூட்டிட்டு போக சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் இவங்க எல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்களே இந்த ஹீரோயினை. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேண்டு மட்டும் கிடைச்சிருக்கும். அந்த பேண்டை பார்த்தோன்னே சரி ஹேர் பேண்டு ஹீரோயின் போட்டதான்ட்டு அரசருக்கு தெரிஞ்சிருது. இங்கே தான் பக்கத்தில் எங்கேயோ இருக்கா போல, இங்கே நல்லா தேடி பாருங்க அப்படின்ட்டு அவரை சுற்றி இருக்க வட்டாரத்தில் தேட சொல்லிக்கிட்டு இருக்க இங்கே நம்ம ஹீரோயின் இருக்காங்களே ரிஜெக்ட் ஆனவங்க எல்லாத்தையும் சமையல் ரூமுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. வந்த உடனே சரி நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அங்கே எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்க்குறா. அந்த ஜாமு சூப்பு அப்படின்ட்டு எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்களே அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போ தான் போய் என்னென்ன சமைக்கிறாங்கன்ட்டு ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு இருக்கா. எல்லாத்தையுமே இவ ஏதோ ஆச்சரிய பொருளை பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க அங்கே எல்லா காய்கறி எல்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அவங்க பார்த்தீங்கன்னா கிம்ச்சி செய்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே அவங்க வேற ஏதோ இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோயினுக்கு இது எதுக்குடா கிம்ச்சிக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு இருக்கு. வெளியே வந்து பார்த்தா தான் தெரியுது. அங்கேயே போய் பார்த்தா அவங்களும் பார்த்தீங்கன்னா ரேடிஷ் குழம்பு செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக ரேடிஷ் பார்த்தீங்கன்னா கிம்ச்சியில் தானே போடுவாங்க. என்னடா இது அப்படியே இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே மாறி இருக்கு, சமையல் கலையவே மாற்றி வச்சிருக்காங்க அப்படின்ட்டு இருக்க. ஓ அப்போதான் நம்ம ஹீரோயினுக்கு புரியுது ஏதோ ஒன்று தப்பாக இருந்திருக்கு. ஏன்னா ரெசிபி தெரிஞ்ச ஒரே ஆள் இங்கே இருந்திருக்காங்க, அவங்க போனதுக்கப்புறம் இந்த உலகமே அப்படியே இங்கே மாறி போயிருக்கு அப்படின்ட்டு அவ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமா போய் பார்த்துக்கிட்டு இருக்கா. கடைசியாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறா இந்த மக்களுக்கெல்லாம் சமையல் தெரியல, யாரோ ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த இன்க்ரீடியன்ஸ் சமையல் எல்லாமே தெரிஞ்சிருக்கு, அவங்கனால தான் இவங்களோட சமையல் கல்ச்சர்லாம் நல்லா க்ரோத் ஆயிருக்குன்னு மட்டும். இப்போ இவ தான் பெரிய குக்காச்சே, இப்போ நான் செய்கிற பாரா அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் களத்தில் இறங்கிட்டு இருக்க அதுக்குள்ள ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு சீஃபெல்லாம் வராங்க ஸ்பெஷலாக, ஆனால் நீங்கள் நல்லா சமைச்சு வச்சிடணும், அப்படியே கம கமன் இருக்கணும் புரியுதா அப்படின்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டுட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினுக்கு புரியல நாங்கள் எதுக்கு சமைக்கணும் அப்படின்ட்டு இருக்கா. சம்மந்தமே இல்லாமல் எங்களை கூட்டிட்டு வந்து சம சமன் இருக்கீங்க அப்படின்ட்டு அவ கேட்டுக்கிட்டு இருக்க. இது அரசரோட கட்டளை, நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்டா அரசரே எகுத்த மாதிரி என்ன அரசரே எகுக்குமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. சிட்டெல்லாம் போது போது நிறுத்திக்கலாம், இதுக்கு மேலே பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனால் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அப்போ நாங்கள் சமைச்சா எங்களை விட்டுருவீங்களா அப்படின்னு கேட்குறா. அது நீங்கள் சமைக்கிறத பொறுத்து இருக்கு, அது எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி அவரு சொல்லிடுறாங்க.
சரி யாருக்கு சமைக்கணும்னாச்சும் சொல்லுங்க, ஏன்னா சமைக்கிற வயசு அவங்களோட டேஸ்ட் என்ன பொசிஷன் இருக்காங்கன்ட்டு அது தெரிஞ்சாதான் சமைக்க முடியும்னு சொல்றதுக்கு அவர் சொல்ல மாட்டாரு. சமையல்னா என்ன ஈஸின்னு நினச்சிங்களா? அது மனசார செய்யணும், அப்போ தான் நம்மளால் ஃபுல்லாகவே கோஆப்ரேட் பண்ண முடியும். உங்களுக்கு நல்லா டேஸ்டான சமையல் வேணும்னா நீங்கள் சொல்லி தான் ஆகணும்ட்டு இவ லெக்சர் எடுத்துட்டு இருக்க சீஃபே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இவ பேசுறதெல்லாம் பார்த்து அவரே பார்த்தீங்கன்னா மனசு கரைஞ்சிட்டாங்க. நான் இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா நான் என்னால் சமைக்கவே முடியாதுங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்க, நீங்கள் அட்லீஸ்ட் சமைச்சா எங்களை விட்டுருவீங்களா அப்படின்ட்டு இருக்காங்க. இவ கேட்கறதுல அவளுக்கு கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகுற மாதிரி இருக்கு. இவ சொல்றது கரெக்டு தானே, சரி நீ முதல்ல சம அதுக்கப்புறமா நான் உன்னை விடுறேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. எல்லாத்தையும் ரிலீஸ் பண்றேன் அப்படின்ட்டு. ஆனால் பேசிக் டீட்டெயில்ஸ் வேணும்ல அப்படின்ட்டு அவ கேட்டுக்கிட்டு இருக்க சீஃப் பார்த்தீங்கன்னா எல்லாமே தரேன், பட் ஒரே ஒரு கண்டிஷன் மாதிரி சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்டா, ஒரு வேளை இவ சமைச்சு மட்டும் கெஸ்ட்டுக்கு பிடிக்கலன்னா இவளோட வாழ்க்கையே போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னடா சோத்துக்கு வாழ்க்கையே அப்படின்ட்டு இவளுக்கு என்னதான் ஆச்சரியமா இருந்தாலும் இருக்கு, அது முடியலன்னா சொல்லு வேண்டாம் விட்டலாம் அப்படின்ட்டு இருக்க நம்ம ஹீரோயினுக்கு வேற வழியே இல்லை, கண்டிப்பா நான் பண்ணியே ஆவேன் அப்படின்ட்டு. ஏன்னா இவளுக்கு விடுதலை ரொம்ப முக்கியம் இல்லை. இவர் சீஃப் கிட்டேயே சவால் போட்டுறா. வர்றவங்க பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படின்ட்டு அந்த அப்பா பையன் இருப்பான்ல அவங்கள பத்தி தான் சொல்றாங்க. அதுல பையன் பார்த்தீங்கன்னா இளவரசின்னு கல்யாணம் பண்ணிட்டான், அதனால ஏற்கனவே அவனுக்கு ரெண்டு பேத்துக்கு அராஜகம் ஜாஸ்தி. இப்போ இளவரசி கல்யாணம் பண்ணங்காட்டி நாடே அவன் கண்ட்ரோல்ல தான். பத்தாதுக்கு அவன் பையன் வேற நம்ம அரசர் இருக்கார்ல அவனுக்கு ரொம்பவே ஃப்ரெண்டு, எல்லாருமே க்ளோஸாக தான் இருக்காங்க, நல்லா பெரிய பெரிய இடத்துலலாம் கனெக்ஷன் ஆகுது. அதனால இவனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரைடுக்கு போவாங்களே அப்போ வேணும்னே இல்லாத முடியல கூட இவனுக்கு முடிய போட்டு சாப்பாடே சரியில்லைன்னு சொல்றது. அவனுங்க நல்லா பெரிய இடமா இருந்தா அதை மறைக்கிறதுக்கு அவனுக்கு கிட்ட காசு வாங்குறது, அப்படி அவனுக்கு கிட்ட காசு இல்லைன்னா அவன் ஃபேமிலியை டார்ச்சர் பண்றது, இப்படிதான் பெரிய கொடூர்களாக பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தான் நீ சமைக்க போறங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. என்ன செஞ்சாலும் குறை தானே சொல்லுவாங்க, ஆனா என்னோட சமையல் அப்படி நடக்காதுன்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா சபதம் போட்டுட்டு அவளோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டா. பார்த்த உடனே சரி எதனா நல்ல நல்ல இன்க்ரீடியன்ஸ்லாம் இருக்கா அப்படின்ட்டு எல்லா லேடிஸோட கோஆப்ரேஷன்ல இன்னைக்கு நம்ம சூப்பராக சமைக்க போறோம் புரியுமா, நம்ம ஒத்துமையாக சமைச்சு காட்டணும் அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா மீட்டிங்கெல்லாம் போட்டுட்டு இருக்கா. சரி சரி சமைக்கலான்ட்டு பார்த்தா இன்க்ரீடியன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக தான் இருக்கு. நம்ம ஹீரோயினுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா இப்படி நல்லா பேசிக்கான வச்சு ஒன்றுமே சமைக்க முடியாது, நம்ம வேற எதுனா ஒன்று ட்ரை பண்ணணும். ஏன்னா வெஜ்ஜு சமைச்சா கண்டிப்பாக அவனுக்கு எதனா குறை சொல்லுவாங்க, வேற எதனா கொஞ்சம் ஸ்பைசியாக ட்ரை பண்ணணும் நம்ம ஹீரோயின் யோசிச்சுட்டு இருக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு சிட்டு இருக்கால அவ வந்துடுறா. வந்த உடனே இந்த மாதிரி நான் மீட்டை பார்த்தேன் அப்படின்ட்டு அவ எடுத்துட்டு வந்து கொடுக்க மீட்டை ஓப்பன் பண்ணி பார்க்குற எல்லாமே ஃப்ரெஷ்ஷான மீட்டு, இதை வச்சு சூப்பரான ஃப்ரெஞ்சு டிஷ்ஷே செய்யலாம் அப்படின்ட்டு நம்ம ஹீரோயினுக்கு ஐடியா வருது. அவளோட ஸ்பெஷல் டிஷ் இருக்குல்ல லாஸ்ட் காம்படிஷனில் செஞ்சிருப்பாள், அதையவே இப்போ செஞ்சு அமத்தலாம் இருக்கிற டிஷ்ஷை வச்சு அப்படின்ட்டு அவளும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் ஓகே வாங்குற மாதிரி கூட இருக்கிற ஆள் கேட்டுட்டு இருக்க சீஃப் எனக்கு என்னமோ இவ உண்மையை சொல்ற மாதிரி தான் இருக்கு செஞ்சிருவா அப்படின்ட்டு இருக்காங்க. மியாங் என்னன்னாங்கிற மாதிரி இவரு கேட்டுக்கிட்டு இருக்க அவ எப்படியோ ஊரை விட்டே ஓடிட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க ஒரு டைம் குட் பை சொல்லியிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்குங்கிற மாதிரி அந்த மியாங்கிட்ட ஏதோ ஒரு பொண்ணை பத்தி பேசிக்கிட்டு இருக்க அப்பதான் இவர் சொல்றாரு, நான் செத்து பத்து வருஷம் ஆச்சு, இதுக்கு மேல அவளை பார்த்தா என்ன இல்லைன்னா என்னங்கிற மாதிரி அவரு பேசிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டா. சும்மா அவ கைவண்ணத்தை காட்டு பார்ப்பாங்க, இருக்கிற எல்லா டிஷ்ஷை வச்சு எல்லாத்துக்கிட்டையும் ஈக்குவலான வேலை வாங்கி அவனால எவ்வளோ மேனேஜ் பண்ண முடியுமோ பக்காவாக மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் அவ நம்ம ஹீரோயின் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அவங்களே கிட்டத்தட்ட சமையல் சேர்த்து செய்ய வச்சுட்டு இருக்க அந்த ரெசிபி பார்த்தீங்க அப்படி பரவிட்டு இருக்கு. நல்லா மணக்குதா என்ன, இது ஆயிலுக்கு பதிலாக பட்டர் போடணும் அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் பக்காவாக பண்ணிக்கிட்டு இருக்கா.
லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ரெசிபியெல்லாம் இருக்கும்ல, அதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். பட் இப்போதைக்கு தான் அவர்கிட்ட ஃப்ரை பண்ணுற மிஷின் கூட இல்லையே, அதனால் புக்கில் எவ்வளோ செல்சியஸில் இந்த விறகடுப்பில் பண்ணால் பண்ண முடியுங்கிற மாதிரி ஒரு ரீகால் பண்ணிட்டு நம்ம ஹீரோயின் அதை வேக வைக்கிறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் அரண்மனையில் தான் காட்டுறாங்க. அந்த ஃபோர்த்து கான்சனன்ட் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட தான் காட்டிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அரசர் என்ன பத்திரமா வந்துட்டாரான்ட்டு இருக்க, வந்துட்டாரு அப்படின்ட்டு இருக்காங்க. அப்பாவும் பையனும் என்ன கவர்னர் வீட்டுக்கு போனாங்களா? ஏன்னா கவர்னரோட பேத்தியே அடுத்து அரசருக்கு அந்த பொண்ணா போக போறாள், அதை கவர்னர் பார்த்து ரசிக்க வேண்டாங்கிற மாதிரி இந்த பொண்ணு ஏதோ ஒன்று பண்ணி வச்சிருப்பா போல, அதை பற்றி பிள்ளைங்கம்மா பேசிட்டு இருக்க. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அந்த அப்பாவும் சரி பையனும் சரி இந்த கவர்னர் இருக்கார்ல அவரோட மாளிகைக்கு வந்துட்டாங்க. வந்த உடனே உங்களை நாங்கள் சந்தோஷமா வர வைக்கிறோன்ட்டு சீஃப் தான் பார்த்தீங்கன்னா வர வைக்கிறாங்க. அங்கே நம்ம ஹீரோயின் சுட சுட நல்லா சாப்பாடு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்போ அந்த மீட் இருக்கு பார்த்தீங்களா, அதை வேக வைக்கணும். பட் இப்போதைக்கு அவகிட்ட வேக வைக்கிறதுக்கு அந்த செல்சியஸ்லாம் இருக்குல்ல, அது ரொம்பவே நல்லா கவனமாக பார்க்கணும் போல. இவகிட்ட பார்க்கறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதனால நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அவ கை இருக்குல்ல, அதையவே கைக்குள்ள விட்டு இவ்வளோ செல்சியஸ் இருக்கு, கொஞ்சம் நல்லா இறக்குங்க, தண்ணி நல்லா ஊற்றுங்க அப்படின்ட்டு அவளே பார்த்தீங்கன்னா கரெக்டான இது வரைக்கும் இவ கையிலேயே விட்டுட்டு இருக்கா. அவ்வளோ சூடாக இருக்கு, இருந்தாலும் அவ எதுவுமே கண்டுக்கல. இந்த மாதிரி டக்கு டக்குன்னு பண்ணுங்க அப்படின்ட்டு அவ ஃபுல் ஒர்க்குமே அவளோட சமையலில் தான் இருக்கு. இதுலேருந்தே தெரியுது நம்ம ஹீரோயினுக்கு சமையல் மேலே எவ்வளோ பேஷனேட்டுன்ட்டு. அங்கே அவர் வந்திருக்கார்ல, வந்த உடனே சரி அவங்க கவர்னர் வீட்டுக்கு போய் இந்த பொண்ணுங்களாம் இருப்பாங்களே ஒவ்வொருத்தவங்களா பார்த்துட்டு இருக்காங்க, யார் யாரெல்லாம் அந்த பொறுத்துக்கு செட் ஆவாங்கன்ட்டு. பட் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இவர் ஒவ்வொரு காரணம் வச்சு ரிஜெக்ட் பண்ணி விட்டுட்டே இருக்காங்க. அங்கே அந்த பொண்ணுங்களா கூட கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டுற மாதிரி இருக்கு. இவருக்கு பார்த்தீங்கன்னா எந்த பொண்ணுமே பிடிக்கல, உங்களோட பேத்தியே வந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த கவர்னரோட பேத்தியில அவர் விட மாட்டார்ல. சீஃபுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு சொந்த தான் போல, மியாங் என்னதான் இருந்தாலும் சின்ன பொண்ணு இல்லை, அவளை இப்போ இழுத்து விட முடியாதுங்கிற மாதிரி அவர் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த அப்பாவும் பையனும் சரி அந்த பொண்ணு மேலே குறியா இருந்துட்டு இருக்க நம்ம ஹீரோயின் அவளோட டிஷ்ஷை ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டா. பட் ஓப்பன் பண்ணாலே பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லு செமையாக வந்துகிட்டு இருக்கு, சூப்பராக இருக்கு அப்படின்னு சாப்பிட்டு பார்த்தவங்களாம் அசந்து போயிட்டாங்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல அவ கைவனத்தை காட்டிக்கிட்டு இருக்க, அடுத்து சரி இப்போ நம்மளுக்கு ரொம்ப டைம் ஆச்சுன்னு நினைக்கிறேன், சாப்பிட்டு வந்து அப்புறமா பேசலாம் அப்படின்ட்டு சீஃப் பார்த்தீங்கன்னா அடுத்து கொஞ்சம் திசை திருப்பலான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் உட்கார்ந்த உடனே சரி இந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போது தான் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த ஃபோர்த் கான்சனன்ட் இருக்காங்களே அவங்கள வந்து டிஸ்மிஸ் பண்ண சொல்லி கவர்னர் ஒரு லெட்டர் வச்சிருப்பாராமா. அந்த லெட்டர்னால தான் அரசர் இப்போ நல்லா கடுப்புல சுத்திட்டு இருக்காங்க. அரசரையே நீங்க கடுப்பேத்திட்டீங்க அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க கவர்னருக்கு ஒரே பெருமை. ஆனா அப்பாவும் சரி பையனும் சரி இவங்க கடுப்பை சுத்துறதா விரும்புவாங்க போல. அதுக்கப்புறம் அதனால தான் அரசர் அவரோட ஆளுகளெல்லாம் எனக்கு அனுப்பியிருக்காரா என்ன அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேருமே அரசரோட ஆளுகள் தானே, அதை பத்தி அவரும் கலாய்ச்சிட்டு இருக்க இந்த மாதிரி இன்னும் டீயும் ஸ்நாக்கும் வச்சுட்டே இருக்கீங்கிற மாதிரி அவங்க கேட்குறாங்க. அடுத்து சரி சரி சமையலை வர சொல்லுங்க அப்படின்ட்டு நம்ம குக்கிங்க்கு ஆர்டர் போட்டுட்டு இருக்க நம்ம ஹீரோயின் செஞ்சால அந்த டிஷ்ஷை பார்த்தீங்கன்னா பிளேட்ல வந்திருக்கு. அந்த டிஷ்ஷை பார்த்தோன்னே சரி ரெண்டு பேத்துக்கு மூஞ்சியே மாறிடுச்சு. ஏன்னா இவங்க பார்த்தீங்கன்னா இந்த குவான்டிட்டி எல்லாம் பார்க்கல, அவங்களுக்கு தேவை நல்லா வகை வகையாக இருக்கணும் போல. என்ன ஒரே ஒரு சாப்பாடை மட்டும் கொடுக்குறீங்க, எங்களை நீங்கள் அசிங்கப்படுத்திட்டீங்க, உங்கள் கல்ச்சரே இவ்வளோ தானான்ட்டு அவங்க பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் இப்படிலாம் நினைக்கவே இல்லை, அரசர்கிட்ட போய் நாங்கள் ரிப்போர்ட் பண்ண போகிறோம் அப்படி இப்படின்ட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்க அப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் வேற எதனா கொடுத்து தான் எதனா ஒன்று பண்ணி ஆகணும் போல அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு காசுக்கு எதிர்பார்க்குறாங்க.
என்னை மன்னிச்சிருங்க, என்னோட வீட்டில் நடக்கிறது எனக்கே தெரியல, என் சமையல் மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னு கவர்னர் சொல்லிட்டு இருந்தேன், எப்படி காம்ப்ரமைஸ் பண்ண போறீங்கிற மாதிரி கேட்டுறாங்க. ஆனால் இது சீஃபுக்கு ஸ்ட்ரைட்டாகவே புரிஞ்சிருது, இவனுக்கு எப்பவுமே பணத்துக்கு தான் கேட்பாங்க அப்படின்ட்டு. அது எப்படி நாங்கள் என்ன கொடுத்தாலும் உங்களுக்கு பண்ண அவமரியாதை பத்தாதுல, அதனால நாங்கள் எங்கள் சமையல்காரர் செஞ்சாங்களே அவங்களே வர சொல்கிறோம், அவங்களுக்கு நம்ம தக்க தண்டனை கொடுக்கலான்ட்டு சீஃப் பார்த்தீங்கன்னா இவனுங்களோட பிளான்ல ஒரு பெரிய மண்ணள்ளி போட்டுட்டு நம்ம ஹீரோயின்லாம் சமைச்சாங்களே எல்லாத்தையும் வர சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம ஹீரோயின்லாம் விடுதலை ஆயிடுவோன்ட்டு ஆவலாக உட்காந்துக்கிட்டு இருக்க கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ அரண்மனையில் ஆளுகள்லாம் வந்துட்டாங்க. வந்த உடனே இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது நம்ம நல்லா தான் செஞ்சுட்டு இருக்கோன்ட்டு. ஆனால் சிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கேப்ல கூட ஓசியில் சாப்பாடு கிடைக்குதுன்னு எல்லாத்தையும் அமுக்கிட்டு தான் இருக்கா. வந்த உடனே டே என்னடா ஆச்சு, நல்லா தானடா போச்சுன்னு இருக்க அவ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து படுக்க வச்சுட்டாங்க. என்ன தைரியம் தான் இந்த டிஷ்ஷை செஞ்சு நீங்க நம்ம கெஸ்ட்டை அவமானப்படுத்திருப்பீங்க, இதுக்கான உங்களுக்கு தண்டனை என்னன்னு தெரியும்ல, உங்க உயிர் தானே அப்படின்ட்டு இருக்க அவங்களே என்ன மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவனுங்க பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஒரு வாயா கூட எடுத்து வைக்கல. நம்ம ஹீரோயின் முதல்ல சாப்பாடு சாப்பிட்டு பாருங்க, அதுக்கப்புறம் எதனா குறை சொல்லுங்க அப்படின்ட்டு இருக்க அவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஊரோட பழக்க வழக்கத்துக்கெல்லாம் இந்த ஒரு சாய் தான் வைப்பீங்களா, உங்களுக்கெல்லாம் என்ன பழக்க வழக்கம்னே தெரியாதான்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா ஓவரா பேசிட்டு இருக்கான் பையன். உனக்கு எதுனா வேணும்னா சொல்லு, அதுக்கப்புறம் உனக்கு தனியா இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் ஃபர்ஸ்ட் நீங்க சாப்பிட்டு பார்க்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இந்த சாப்பாடை சாப்பிட்டா என்ன சாப்பிடலன்னு எனக்கு தெரிஞ்ச உங்க கவர்னருக்கு மரியாதை தெரியலன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு அவரு பார்த்தீங்கன்னா கொண்டு வாங்க அப்படின்ட்டு இதுதான் சாக்குன்ட்டு பார்த்தீங்கன்னா கவர்னர் இருக்கார்ல அவரோட பேத்தியவே இழுத்துட்டு வந்துடுறாங்க. அந்த சின்ன புள்ள அழுதுகிட்டு இருக்கு. இங்க சீஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா கதறிக்கிட்டு இருக்காங்க, மியாங் இங்க எங்க நீ வந்த அப்படின்ட்டு. உங்க பேத்தி நான் என் கூடயே கூட்டிட்டு போக போறேன்ட்டு அவர் சொல்லிக்கிட்டு இருக்க கவர்னர் நீங்க எவ்வளோ பெரிய ஆளா இருக்கலாம், அரசரோட ஆளாவே இருக்கலாம், ஆனா நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவன் இதை அரச கட்டலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க மியாங்க நான் அனுப்ப முடியாதுன்ட்டு சீஃப் சொல்லிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் நடக்கிற கூத்தெல்லாம் என்னடா பண்றதுன்னு தெரியாம பாத்துக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு அதோட இந்த எபிசோட் முடிக்கிறாங்க. எப்படி கைஸ், அடுத்த எபிசோட்ல தான் நம்ம ஹீரோயினோட சோத்துக்கு என்னாச்சு, கவர்னரோட பேத்துக்கு என்னாச்சுன்ட்டு எல்லாத்தையும் அழகா சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையா, நீங்க நினைச்ச மாதிரி இந்த எபிசோட் இருந்துச்சா இல்லையா அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அடுத்து ஒரு பக்காவான எபிசோட்ல மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய் ஸ்வீட்டிஸ்.